வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு vintage radio பற்றி தான். இந்த வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் radio. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம் ஏஎம் இருக்குது, வித் clock இருக்கும். பட் ஆனால் இப்போ clock இதில் சரியாக ஒர்க் ஆகலை. அதனால பார்த்தீங்கன்னா எஃப்எம் ஏஎம் நல்லா கிளியராக இருக்குது. இது பேட்டரி சோர்ஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், R D C adapter four point five வோல்ட்டில் இது யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த radio நீங்கள் வேணும்னு நினச்சின்னா தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நம்மளை நம்ம சேனல் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இந்த radio பார்த்தீங்கன்னா இப்போது நல்ல டியூனிங்கில் இருக்குது. உங்களுக்கு இது போல் vintage ரேடியோஸ் ஏதாவது வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆனால் ரேடியோஸ் வந்து நம்ம நிறைய பேர் கேட்குறாங்க. கேட்கும்போது அது சோல்டு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் அந்த சோல்டு ஆனது தான் அவைலபிள் இருக்கான்னு கேட்குறீங்க. இது எல்லாருமே அதில் டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா sale இருக்கிறது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கக்கூடிய ரேடியோஸ் தான். சோல்டுன்னு போட்டுட்டுனா அது நம்மக்கிட்ட இல்லாதது. நம்ம ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து சர்வீஸாக இது வந்து கொரியர் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது போல் vintage ரேடியோஸ் வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளோட காண்டாக்ட் நம்பர்ஸில் மெசேஜ், வாட்ஸ்அப் மெசேஜஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா நம்ம ரிமைண்டர் திரும்ப உங்களுக்கு அந்த ரேடியோஸை நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம இன்ஃபார்ம் பண்ணி நம்ம கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து வர வீடியோஸ்க்கு பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.